அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்று நாம் பார்க்க போவது மாணிக்க வாசகரின் திருப்பள்ளி எழுச்சியின் முதல் பாடல். திருப்பள்ளி எழுச்சி என்பது சமஸ்கிருதத்தில் சுப்பிரபாதம் என அழைக்கப்படுகின்றது. அதாவது இறைவனை துயில் எழுப்புவதற்காக பாடப்படக்கூடிய பாடல். வைகறை பொழுதானது எப்படி இருளை அகற்றி நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கின்றதோ அதுபோல நம்மிடம் இருக்கக்கூடிய மும்மலங்களை நீக்கி ஞானத்தை கொடுக்கக்கூடியவன் இறைவன். அவனை எழுப்புவதற்காக, நம்மிடம் இருக்கக்கூடிய அறியாமை அகல்வதற்காக பாடப்படக்கூடியதுதான் இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள். மாணிக்க வாசகர் இத்திருப்பள்ளி எழுச்சியை திருப்பெருந்துறை என அழைக்கப்படக்கூடிய ஆவுடையார் கோவிலில் வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானை துயிலெழுப்பக்கூடிய வகையில் பாடியிருக்கின்றார். போற்றி என் வாழ்முதல் ஆகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர்கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலம் கண்மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடியுடையாய் எனை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என மாணிக்க வாசகர் நமக்குள் இருக்கக்கூடிய இறைவனை துயில் எழுப்புகின்றார். எம்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய திருப்பெருந்துறை ஊர் சிறப்பு எப்படிப்பட்டது தெரியுமா? நீர்வளமும் நிலவளமும் நிறைந்ததாக அந்த ஊரானது அமைந்திருக்கின்றது. அங்கு இருக்கக்கூடிய சேற்று பகுதிகளில் எல்லாம் தாமரை மலர்கள் மலர்ந்திருக்கின்றன. இதில் மாணிக்க வாசகர் சொல்ல வந்திருக்கக்கூடிய கருத்து, நம்முடைய மனமானது சேறு போன்று மிகவும் கலக்கமாக அமைந்திருக்கின்றது, கலங்கலாக அமைந்திருக்கின்றது. அதில் தாமரை பூ மலர்ந்திருப்பது போல எம்பெருமானாகிய சிவபெருமான் வீற்றிருக்கின்றார். சேற்றினை எப்படி தாமரை மலர்கள் மிக புனிதமாக மாற்றி விடுகின்றனோ அதுபோல நம்முடைய மனதினை எம்பெருமானினுடைய நினைவுகள் மிக புனிதமானதாக தூய்மையானதாக மாற்றி விடுகின்றன என்கின்றார். சேற்றிதழ் கமலம் கண் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானே, நீ எப்படிப்பட்டவனாக இருக்கின்றாய்?
ஏற்றுயர் கொடியுடையாய், இடப கொடியை உடையவனாக இருக்கின்றாய். எனை உடையாய், இடப கொடியை மட்டும்தான் உன்னிடத்து வைத்திருக்கின்றாயா என்றால் இல்லை இல்லை, என்னையும் உன்னிடத்தே வைத்திருக்கின்றாய். எம்பெருமானே, நீ பள்ளி எழுந்தருள வேண்டும், எனவே உன்னை நாங்கள் போற்றுகின்றோம் என்கின்றார். போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே, எம்பெருமானே, என்னுடைய வாழ்க்கைக்கு முதன்மை ஆதாரமாக இருக்கக்கூடியவன் நீதான். புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு, வைகரையானது புலர்ந்து விட்டது. எம்முடைய மனதில் அறியாமை என்னும் இருளானது அகன்று விட்டது. எனவே மலர்களை கொண்டு உன்னை தொழுகின்றேன். பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்ற நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம் என்கின்றார். நான் உன்னை எப்படி தொழுகின்றேன் தெரியுமா? உன்னை தொழுவதன் மூலமாக என்னுடைய அறியாமை இருள் அகன்று விட்டதன் காரணமாக இப்பொழுது என்னுடைய அகமும் தூய்மையாக இருக்கின்றது, முகமும் மலர்ச்சியாக இருக்கின்றது. அந்த மலர்ந்த முகத்துடன் உன்னுடைய திருவடிகளை தொழுகின்றேன். எனவே எமக்கு அருள் புரிய வேண்டும் என்பதாக இந்த முதல் பாடலானது அமைந்திருக்கின்றது. நம்முடைய ஆன்மீக சான்றோர்கள் மாணிக்க வாசகரை அழுது அடி அடைந்த பெருமான் என்பார்கள். அதாவது இறைவனை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உறவு முறையில் வழிபடுவது என்பது அன்றைய காலகட்டத்து மரபாக இருந்தது. திருஞான சம்பந்தர் இறைவனை தந்தை என்ற உறவு முறையில் வழிபாடு செய்தார். சுந்தரரோ இறைவனை தோழன் என்ற முறையில் வழிபாடு செய்தார். திருநாவுக்கரசரோ சிவபெருமானை தாசர் முறையில், அதாவது தாச மார்க்கத்தில் வழிபாடு செய்தார். மாணிக்க வாசகரோ இறைவனை குருவாக நினைத்து தன்னை ஒரு சீடனாக நினைத்து வழிபாடு செய்தார். எனவேதான் குருவை நினைத்து ஒரு சீடனாக இருக்கக்கூடியவன் ஞானத்திற்காக ஏங்கி ஏங்கி பாடுவதாக ஒவ்வொரு பாடலும் அமைந்திருக்கின்றன. அது குறித்து கருத்தமைந்த பாடல்களை அடுத்தடுத்து தொடர்ந்து காண்போம். நன்றி, வணக்கம்.